எங்களுடைய வாயினுடைய பகுதி, இவற்றினூடாக ஏதாவது ஒன்றை நாம் உள்ளே அனுப்புவோமாக இருந்தால் அந்த நோன்பு முறிந்து விடுகின்றது. மிக முக்கியமாக அன்றாடம் நாம் கண்காணிக்கக்கூடிய அல்லது அவதானிக்கக்கூடிய விடயம் அல்லது எங்களிடத்திலே அதிகமாக கேள்வியாக கேட்கக்கூடிய ஒரு விடயம்தான், அல்லாஹு தாலா ஒவ்வொருவரையும் பலவிதமான நோய்கள் இவற்றிலிருந்து அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். சிலருக்கு ஒரு விதமான நோய் இருக்கின்றது, அவர்களுக்கு அந்த சளியுடைய அந்த வருத்தம் அல்லது வேறு ஏதாவது ஆஸ்துமாவுடைய நோய் அதனால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இவர்கள் வளமையிலே என்ன செய்வார்கள் என்றால் இன்ஹேலர் அவர்கள் யூஸ் பண்ணுவார்கள். இப்படியாக இன்ஹேலர் பாவிக்கக்கூடியவர்களுடைய அந்த நோன்பு முறியுமா முறியாதா என்ற விடயத்திலே மார்க்க அறிஞர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்ற விடயங்களை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஒருவர் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையில் ஒருவர் அந்த இன்ஹேலர் அதனை பாவிப்பவராக இருந்தால் அந்த நோன்பு முறிந்துவிடும் என்பதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே ஒருவர் அந்த இன்ஹேலரை பாவித்தால் அந்த இன்ஹேலரை பாவிப்பதன் மூலமாக ஏதோ ஒன்று அந்த அவருடைய வாயினால் அவருடைய வயிற்றுக்குள் தொண்டை பகுதியினால் உள்ளே செல்கின்றது, அதனால் அவருடைய நோன்பு முறிந்து விடுகின்றது. இந்த இடத்திலே நாம் பார்க்க வேண்டும், நோன்பு நோற்றிருக்கக்கூடிய ஒருவர் அதுவும் இந்த நோயால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் அவர் இந்த இன்ஹேலரை பாவிப்பதற்கு ஒரு சில வழிமுறைகளை வைத்திய ஆலோசனையோடு அவர் செய்து கொள்ள வேண்டும். அதாவது நோன்பை எப்போது அவர் ஆரம்பிக்கின்றாரோ, சஹருடைய அந்த நேரத்திலே நோன்பை ஆரம்பிப்பார். இந்த நோன்பை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலே முடியுமான அளவுக்கு அந்த இன்ஹேலரை பாவித்துக் கொள்வது. அதே போன்று நோன்பை விடக்கூடிய நேரத்திலே அந்த நோன்பை விடக்கூடிய நேரம், நோன்பு குரூபு ஷம்ஸ், சூரியன் மறையக்கூடிய நேரம் நோன்பை திறந்து விடுவார். அதற்கு பின்னால் அந்த இன்ஹேலரை பாவிப்பதற்கான முறைகளை அவர் தனக்கு ஏற்படுத்தி கொள்ள முடியுமாக இருந்தால் அதுவே மிகவும் சிறந்ததாகும். ஆனால் ஒரு சிலரை பார்ப்போமாக இருந்தால் தொடர்ச்சியாக அவர்கள் ஒரு மணித்தியாலத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு மணித்தியாலத்துக்கு ஒரு முறை அவர்கள் இன்ஹேலர் பாவிக்க வேண்டும் என்பதை ஒரு நம்பிக்கையான வைத்தியர் சொல்வாராக இருந்தால் அவருக்கு மார்க்கம் என்ன சொல்கின்றது? அதாவது இரண்டு மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை அவர் என்ன செய்ய வேண்டும், இன்ஹேலரை பாவிக்க வேண்டும் என்று வைத்திய ஆலோசனை இருக்குமாக இருந்தால், நம்பிக்கையான வைத்தியரும் சொல்கின்றார் என்றால் அவர் நோன்பு நோற்று கொண்டு என்ன செய்வார், இந்த இன்ஹேலரை பாவிப்பார். இருந்தும் அவருடைய நோன்பு முறிந்துவிடும். இருந்தும் அவருக்கு தொடர்ச்சியாக அந்த எந்த காலத்திலுமே நோன்பை கலா செய்வதற்கு முடியாத ஒருவராக இருப்பாராக இருந்தால் அவர் ஒரு நோன்புக்கு அறுநூறு கிராம் அரிசி என்ற அடிப்படையிலே அந்த நோன்புக்கான ஃபிதியாவை அவர் கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் அவருக்கு அந்த நோன்பை என்ன செய்ய முடியாது, கலா செய்ய முடியாது. ரமலான் ரமலான் அல்லாத எல்லா காலங்களிலும் அவர் என்ன செய்வார், அந்த இன்ஹேலரை அவர் யூஸ் பண்ணுவார். அப்படியாக இருந்தால் அவர் என்ன செய்வார், நோன்பை நோற்றுக்கொண்டு அந்த இன்ஹேலரை பாவிப்பார். நோன்பு முறிந்துவிடும். இருந்தும் அந்த நோன்புக்கான ஃபிதியாவை அவர் அறுநூறு கிராம் அரிசி அவர் ஃபிதியாவாக கொடுக்க வேண்டும் என்பதை மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா இப்படியான நோயை விட்டும் எங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். எனவே இப்படியான நோயுடையவர்கள் நோன்பு நோட்கக்கூடிய விடயத்திலே தன் தங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஆலிம்களோடு அவர்கள் கலந்துரையாடி அவர்களிடத்திலே மார்க்கு விளக்கங்களை பெற்றுக்கொள்வது அத்தியாவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது.